Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜூலை 14, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில அடுத்த 48 மணி நேரத்தில் உருவாக இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மற்றும் தமிழகத்தில் ஜூலை 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை குறிப்பாக ஒரு 5-6 நாட்களுக்கு தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கக்கூடிய வெப்பச்சலன மழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு கிழக்கிந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தந்திருக்கு. இதன் காரணமாக அடுத்த 48 மணி நேரத்தில் புதிய காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சி மிக மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு வங்கக்கடலை ஒட்டிய தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடற்கரையோர பகுதிகள் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தில் ஜூலை 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரைக்கும் ஒரு 5-6 நாட்களுக்கு காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பாக பார்த்தோம்னா நமக்கு ஜூலை முதல் வாரம் முதலே சாதகமற்ற கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் வறண்ட மேற்கு காற்றின் ஊடுருவல் காரணமாக ஒரு பகல் நேரத்துல வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்தும் மழைப்பொழிவு மிக குறைந்தும் காணப்பட்டது. இந்நிலையில தற்போது உருவாகக்கூடிய காற்று சுழற்சி, அந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை மற்றும் சாதகமான கடல் சார்ந்த அலைவுகளின் காரணமாக மழைப்பொழிவு தீவிரமடைந்து பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல பகல் நேர வெப்பநிலையும் சற்றே தணியும் என்ற எதிர்பார்ப்பும் தற்போது உருவாகி இருக்கு. எப்போது மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் என்பது குறித்து பார்ப்போம். ஜூலை 16ஆம் தேதி முதல் இந்த மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளை முதல் படிப்படியாக மழை தொடங்கும்னு எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் குறிப்பா பார்த்தோம்னா தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள். அதுல அதிகப்படியான மழை வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜூலை 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை 6 நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்துல மட்டும்தான் இருக்கும். மாலை நேரத்துல உள்பகுதியில மழை இடிமழையாக தொடங்கி இரவு நள்ளிரவு கடலோர பகுதிகளுக்கு பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். மழையின் போது இடி மின்னலின் தாக்கம் தீவிரமாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதம் முதலே ஒரு பரவலான மழைப்பொழிவு இல்லாமல் இருக்கு. இந்த சுற்று மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் முழுதும் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஜூலை 16ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரைக்கும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழையின் போது இடி மின்னல் தீவிரமாகவும் மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாகவும் வீசக்கூடும். இதன் காரணமாக இந்த மழைப்பொழிவு குறுவை சாகுபடி விவசாயிகளுக்கு மிகவும் சாதகமான மழைப்பொழிவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல கோடை அறுவடை பணிகளை செய்யக்கூடிய விவசாயிகள் ஜூலை 16ஆம் தேதிக்குள் அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. இல்லை எங்களுக்கு அறுவடை பணிகள் ஜூலை 16க்கு பின்பும் தொடருதுன்னா தாராளமாக நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியம். பகல் நேரத்துல எந்தவித மழை இடையூறும் இருக்காது. நீங்க பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, அறுவடை பணிகள் என அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்ட விவசாயிகளுமே மேற்கொள்ளலாம். நமக்கு மழைக்கான வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை 4 மணிக்கு தொடங்கி இரவு நள்ளிரவு நேரங்கள்ல தான். அதுவும் கடலோரம்லாம் வந்துட்டா இரவு நேரத்துல தான் மழைக்கான வாய்ப்புகள். அதே போல தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாமல் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி ஒட்டிய மாவட்டங்கள்ல எல்லாம் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் அந்த கடலோர மாவட்டங்களை ஒட்டிய உள் மாவட்டங்கள்லையும் இந்த சுற்று மழைப்பொழிவு தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை என்பதால் மாவட்டம் முழுவதுமே மழை பதிவாகும். சற்று பொறுமையா இருங்க. ஜூலை 16ஆம் தேதியே அனைத்து பகுதிக்கும் மழை பதிவாகி விடாது. அன்று ஒதுக்கப்படும் இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்கள்ல ஜூலை 17, 18 ஆகிய தேதிகள்ல மழை பதிவாகும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள் எல்லாம் கடந்த 2 மாதங்களாகவே நல்ல மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இந்த சூழல்ல அடுத்த ஒரு 5-6 நாட்களுக்கு மழைப்பொழிவின் தாக்கம் சற்றே குறைந்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா மேற்கு காற்றின் வேகம் அப்படிங்கிறது குறைவதன் காரணமா இந்த காற்று பகுதியில மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அனைத்து தென்னை விவசாயிகளும் தென்னை மரங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜூலை 19ஆம் தேதி முதல் இம்மாத இறுதி வரைக்கும் 30ஆம் தேதி வரைக்குமே தினசரி சாரல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்ல. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மழையின் தீவிரம் ஜூலை 19ஆம் தேதி முதல் அதிகரிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் எல்லாம் ஜூலை 19ஆம் தேதி முதல் இம்மாத இறுதி வரைக்கும் தினசரி கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களையும் தினசரி சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென்மேற்கு பருவமழை ஜூலை 19ஆம் தேதி தீவிரமடைய தொடங்கி மாத இறுதி வரைக்குமே தீவிரமாக நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா ஜூலை 19ஆம் தேதி முதல் கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து ஒரு வலுவான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். முதல்ல ஜூலை 16 முதல் 21 வரைக்கும் நமக்கு கடலோரமும் கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்களும், ஜூலை 19 தொடங்கி இம்மாத இறுதி வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பருவமழை தீவிரமடையுது. அடுத்தபடியாக மேட்டூர் அணை. மேட்டூர் அணை நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைய நிலையில தொடர்ந்து 120 அடியாகவே முழுமையாகவே தொடர்ந்து வருகிறது. நீர்வரத்து 29,000 கன அடியாகவும் நீர் வெளியேற்றம் 29,000 கன அடியாகவும் தொடர்கிறது. ஜூலை 19ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும். அதே போல நீர் வெளியேற்றமும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல 120 அடியிலேயே தொடர்ந்து நீடிக்கும். நமக்கு ஆகஸ்ட் முதல் வாரம் வரைக்குமே இந்த மேட்டூர் அணை நிரம்பியே இருக்கும் என எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஜூலை 19ஆம் தேதி முதல் தொடங்கி இம்மாத இறுதி வரைக்கும். இதன் காரணமா மேட்டூர் அணை தொடர்ந்து நிரம்பியே இருக்கும். நீர் வரத்தும் நீர் வெளியேற்றமும் வரக்கூடிய நாட்கள்ல அதிகரிக்கும். குறிப்பா ஜூலை 20ஆம் தேதி முதல் நீர் வரத்தும் நீர் வெளியேற்றமும் வெகுவாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் தற்போதைய சூழல்ல வானிலை எதிர்பார்ப்பு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் ஜூலை 16ஆம் தேதி நாளை மறுநாள் முதல் காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தீவிரமடைகிறது. ஜூலை 21ஆம் தேதி வரைக்கும் ஒரு 6 நாட்களுக்கு தினசரி மாலை இரவு வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் பகல் நேர வெப்பநிலை சற்றே தணியும் என எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து ஜூலை 19, 20ஆம் தேதி வாக்குல தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைந்து கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் தீவிரமான தென்மேற்கு பருவமழை சுற்றை கொடுக்க இருக்கு என்பதும் நம்ம குறிப்பிடத்தக்கது. நன்றி.